Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது. முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம sivakumar சார் ஒரு அட்டம்ப்டை எடுத்திருந்தார். அந்த அட்டம்ப்டில் வந்து அவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட sivakumar சார், அதாவது சூர்யா அண்ட் கார்த்தி சாரோட அப்பாவான sivakumar சார் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ஃபங்க்ஷனில் யாரோ ஒருத்தங்க சால்வை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க போத்த அதை வாங்கி ஒரு தூக்கி விசிறி அடிச்சிட்டாரு. என்னப்பா இது பொது இடத்துல திரும்ப திரும்ப இதே மாரி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும் வகையில் அந்த சால்வை போத்த வந்த நபர் கூடயே சேர்ந்து ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வேறு யாரும் கிடையாது, வெளி மாநிலத்திலலாம் கிடையாது, நைன்டீன் டுவெண்ட்டி செவன்லேருந்து என்னோட பிரதர் மாதிரி, அதாவது என்னோட ஒரு நெருங்கிய நண்பன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இவருக்கு மேரேஜ் பண்ணியதுலேருந்து இவங்க பசங்களுக்கு எல்லாருக்குமே பேர் வச்சதுலேருந்து எல்லாமே நான் தான். இவர் எனக்கு ரொம்பவே நெருங்கிய தோழர். இப்போ என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, எனக்கு சால்வை போத்தவே பிடிக்காது அப்படின்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சுமே அவர் என்னை வேணும்னே ட்ரிகர் பண்ணுற அளவுக்கு காமெடிக்காக தான் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அந்த சால்வை எடுத்துகிட்டு வந்திருந்தார், போத்திருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நபருமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு நல்லாவே தெரியும் இவருக்கு சால்வை போத்துறது பிடிக்காதுன்னு சொல்லி என் ஒய்ஃப் கிட்டேயுமே நான் சொல்லியிருந்தேன். அப்போ அவங்களுமே கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம் போடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தேதி நான் எடுத்துகிட்டு வந்தேன், இவன் டென்ஷன் ஆகிட்டு விட்டார், ஆகிட்டு அந்த சால்வை தூக்கி அடிச்சிட்டாரு. இதெல்லாம் வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. sivakumar சாருமே பொது இடத்துல சால்வையை தூக்கி போட்டிருக்கக்கூடாது, எனக்கு அது ரொம்பவே தப்புன்னு படுது, இப்போது நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி sivakumar சாருமே அந்த வீடியோவில் அறிவிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எப்பாடா பரவாயில்ல, இன்னும் நெருங்கிய நண்பர்கள் தான் போல, விளையாட்டுத்தனமாக இப்படி பண்ணிக்கிட்டாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி செல்ஃபி எடுக்க நம்ம வந்த ஃபோனை தூக்கி அடிச்சது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை sivakumar சார் ஈடுபடுறதுனால இதுவுமே எல்லாருமே தப்பாக எடுத்து நினச்சிக்கிட்டாங்க. பட் ஆனால் மற்றபடி இப்போ ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாமே நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சரவணன், எஸ் சித்தப்பு அப்படின்றவர் நம்மளோட சரவணன். இப்போ ரீசெண்டாக நம்மளோட தனுஷ் இயக்கி நடிச்சுக்கிட்டு இருக்க ஐம்பதாவது அவரோட படம், அந்த படத்தில் இவருமே இருக்காரு அப்படின்ற மாதிரி பிற பேச்சுகள் போயிட்டுருக்கு. எதனால் அப்படின்னா, இந்த படங்கள் வந்து மிகப்பெரிய எல்லா செலிப்ரிட்டிஸுமே நடித்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இந்த படத்தில் இவருமே இருப்பார் அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் ஏற்பட்டுருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் அது வந்து கன்ஃபார்மே பண்ணப்பட்டிருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து நிறைய கதாநாயகர்கள்லாம் தேவைப்படுது, நிறைய விஷயங்கள்லாம் தேவைப்படுது, அதனால் வந்து ஆட்கள் நிறைய தேவை, அதனால் சரவணனையுமே நம்ம கூப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ராயன் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. ரீசெண்டாக நம்மளோட சரவணன் சார்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த படத்தில் தனுஷ் ரொம்பவே இறங்கி வேலை செய்கிறாரு, எங்களுக்கே பிரம்மாண்டமாக வந்து பிரமிக்கிற லெவலுக்கு இருக்குது, கண்டிப்பாக படம் பெரிய அளவில் பேசப்படும், நிறைய வந்து வெற்றிகளை குவிக்கும் அப்படின்ற மாதிரியும் நம்மளோட சரவணன் சார் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் தான் சோசியல் மீடியா பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு எது ரொம்பவே பிடிச்சிருந்த மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.